வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்கிறன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்டு இருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு தனுசு ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசியில் இருக்கும். இந்த டிசம்பர் மாதம் முடிஞ்சதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறகு இருக்குது. ஆனால் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய ஆரம்பமாக இருக்கும்னு நான் ஒவ்வொரு பதிவுகளையும் சொல்லிட்டு இருக்கேன். அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்க போகுதுன்றதை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதில் எல்லாம் இன்னைக்கு நல்ல அதிர்வலைகளையும் மாற்றத்தையும் கொடுத்து அவங்கள ஒரு புது மனிதனாகவே மாற்றிட்டு இருக்கோ, அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு வாங்கியவர்கள் அனைவரது வீட்டிலும் நல்ல மாற்றங்கள், தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் நல்ல முன்னேற்றங்கள். இதை தான் நான் எதிர்பார்த்து கொடுத்தேன். அது உங்களுக்கு கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா இதற்கு காரணம் நீங்கள் தான். ஏன்னா வாங்கியவர்கள் மனது அந்த அளவுக்கு தூய்மையாக இருந்திருக்கு, நல்லதை எதிர்பார்த்துருக்கீங்க, நல்லதை அடைவோம்ன்ற நம்பிக்கையோடு நீங்கள் வாங்குனீங்க. ஏன்னா ஒரு பக்க நம்பிக்கை மட்டும் போதாது, இரண்டு, அதாவது கொடுக்கக்கூடிய பொருளும் சக்தி வாய்ந்ததாக இருக்கணும், வாங்கக்கூடிய நீங்களும் நம்பிக்கையோடு இருக்கணும். இரண்டும் இணையும் பட்சத்தில் அங்கு மாற்றங்கள் நிச்சயம் வெற்றியை மட்டுமே தரும் அப்படின்றத நான் நம்புகிறேன். புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அந்த வகையில் இப்போ நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கான முதல்ல இந்த கிரகங்கள் சார்ந்த பலன்கள் என்னன்றதை பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கின்றனர். ஏழாம் இடத்தில் குரு வக்ரமாக இருக்காரு. சனி பகவானுடைய பார்வை இருப்பதால வேலையில பிரச்சனைகள், அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். தனுசு ராசிக்கார நண்பர்களை, இந்த பதிவை பார்த்திருக்கு பார்த்து கொண்டிருக்கும் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், வேலையில ஒரு பிரச்சனை இருக்கிறது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு நிலையற்ற தன்மை, ஒரு மன திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலை, பண பற்றாக்குறை, இதை அனைத்தையும் தனுசு ராசிக்காரர்கள் தற்பொழுது ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சில முக்கிய விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் சார்ந்து பார்த்திங்கன்னா தலைவலி, ஒற்றை தலைவலி, அந்த நீர் கோர்த்து வரக்கூடிய தலைவலி, டென்ஷன், இந்த படபடப்பு, இதையெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க தனுசு ராசிக்காரங்க. நான்காம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால பெற்றோர்களுடைய உங்களுடைய பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டிய நேரம். ஏதாவது உடம்பு சரியில்லை, இல்லை ஏதாவது சிம்டம் தெரியுதுன்னா உடனே நீங்கள் வந்து மருத்துவரை அணுகி அணுகி நல்ல ஒரு மருத்துவ ஆலோசனை பெறுவது இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் செய்த தவறுகள், சில நேரங்களில் நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகள் என்ன என்பதை சில சூழ்நிலைகள் இப்பொழுது உணர்த்தக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்குது. ஆனால் அப்படி நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகள் உங்கள் பார்வைக்கு உங்கள் சிந்தனைக்கு வரக்கூடிய பட்சத்தில் தனுசு ராசிக்காரர்கள் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அதை சரி செய்வதில் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு நல்ல ஆரம்பமாக இந்த செயல் இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? அதே போல் உத்தியோகம், வியாபாரம் இதில் பொறுத்தளவுக்கு டிசம்பர் மாதம் இந்த மாதத்தில் ஓரளவுக்கு மாற்றத்தை தான் நம்மளால் பார்க்க முடியும். எதிர்பார்த்த அளவு மாற்றங்கள் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. சரிங்களா? அதாவது முக்கியமான விஷயங்களில், அதாவது புதன் பகவான் மற்றும் சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருப்பதால் இந்த முடிவுகள் எடுக்கக்கூடிய சில சூழ்நிலைகள் உருவாகும். வேலை சார்ந்து, வாழ்க்கை சார்ந்து, தொழில் சார்ந்து. சரிங்களா? இது போன்ற முக்கிய வாழ்க்கையில் முக்கியத்துவத்தை தரக்கூடிய விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு ஒரு காலமாக இது இருக்கும். திடீர் பயணங்கள் ஏற்படும். வெளியூர், வெளிநாடு இது போன்ற பயணங்கள் திடீர்னு ஏற்படும். சுற்றுலா செல்வதற்கான சில சூழ்நிலைகளும் உருவாகும். சரிங்களா? குறிப்பாக நான் சொன்ன மாதிரி டென்ஷன், கோபம், ப்ரெஷர், மன அழுத்தம் இதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த நேரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. கோபத்தை கட்டுப்படுத்துவது மிக மிக முக்கியம். பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு படிப்படியான நல்லதை பெறுவதற்கான சூழ்நிலைகள் தான் இருக்குது தனுசு ராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? டிசம்பர் முப்பதாம் தேதி குறிப்பாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் வரக்கூடிய டிசம்பர் முப்பதாம் தேதி ரங்கநாதரை வழிபடுவது உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? பெருமாள் வழிபாடு, மனதார வழிபாடு செய்பவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கான முன்னேற்றத்திற்கான வழிகளையும் நீங்கள் உணரலாம். சரிங்களா? தனுசு ராசிக்காரங்க அப்படின்னாவே நம்ம ஒவ்வொரு பதிவுகளையும் சொல்லுவோம், தடைகளையும் தாமதத்தையும் பார்க்கக்கூடிய நபராக தான் பெரும்பாலும் இவங்க இருக்காங்க. ஆனாலும் தன் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை என்னன்னா, எப்படியாவது நல்ல வாழ்க்கையை அடைந்து விடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நல்லபடியாக அமைச்சுக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒவ்வொரு வருடமும் அந்த கடைசி மாதம் டிசம்பர் மாதம் உங்கள் வாழ்க்கையை அனலைஸ் பண்ண வேண்டிய ஒரு மாதம். எப்படி ஒன்றாம் தேதி சம்பளம் வாங்குறப்போ உட்காந்து நம்மளுடைய குடும்பத்தில் ஒவ்வொரு குடும்பத்திலையும் இந்த மாதம் ஆன செலவெல்லாம் என்ன, எவ்வளோ பட்ஜெட் செலவாயிருக்கு அப்படின்னு தன் குடும்பத்தை நடத்துவதற்கான ஒரு பரிசீலனை எப்படி ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்கிறதோ அதே போல் ஒவ்வொரு வருடமும் முடியக்கூடிய அந்த கடைசி மாதத்தில் டிசம்பர் மாதத்தில் இந்த வருடங்கள் எப்படி நகர்ந்து சென்றது, என்னென்ன விஷயங்களை முயற்சி எடுத்தோம், எப்படிலாம் எடுத்திருக்கணும், நேரத்தை எதற்கெல்லாம் பயன்படுத்தியிருக்கணும், யாரெல்லாம் நம்ம யார்கிட்ட இருந்தெல்லாம் ஒதுங்கி நம்ம நின்றுருக்கணும், யாருக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுத்துருக்கணும் அப்படின்ற உங்கள் வாழ்க்கைக்கான பரிசீலனையை செய்ய வேண்டிய மாதம்தான் இந்த டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதத்தை முழுமையாக கடந்த பதினோரு மாதத்தை பற்றின கருத்து கணிப்புகளை எடுக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அற்புதமான ஒரு ஆரம்பத்தை ஆரம்பித்து வைப்பீர்கள் என்பதில் எனக்கு நிறைய நம்பிக்கைகள் இருக்குது. தர்மங்கள் தானங்கள் செய்யக்கூடிய ஒரு நேரம். முடிஞ்ச அளவுக்கு மாதத்தில் ஒரு முறையாவதும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு முடியாதவர்களுக்கு ஒருவேளை உணவாதும், ஆனால் மனதார அவர்களுக்கு பிடித்த உணவை நீங்கள் வாங்கி தர வேண்டும். எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல், இதை பண்ணால் நமக்கு இப்படி யோகம் கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும், நல்லது நடக்கும்ன்றதுல எந்த எதிர்பார்ப்புமே இருக்கக்கூடாது.
ஒரு பர்சன்டேஜ் கூட எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மனதார மற்றவர்களுக்கு தானம் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி பெற்றோர்களுடைய உடல் நலத்தில் கவனம் தேவை, சரிங்களா? ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இங்கே நிம்மதியற்ற தூக்கமின்மை, இது தனுசு ராசிக்காரர்களுக்கு தற்போதைய அளவு ஒரு பெரிய ப்ராப்ளம் அப்படின்னே சொல்லலாம். படுத்த உடனே தூக்கம் வராமல் கொஞ்சம் குழப்பம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாகவே இருந்துட்டு இருக்கு. மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க. தினந்தோறும் உங்கள் உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் மனதை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு இரு தூண்கள் போல, சரிங்களா? இது ரெண்டுமே நீங்கள் ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா தனுசு ராசிக்கார நண்பர்களே, வரக்கூடிய எதிர்காலத்தை உங்களால் நல்லபடியாக அமைத்து கொள்ள முடியும். இந்த பெருமாள் வ பெருமாள் வழிபாடு மற்றும் குலதெய்வ வழிபாடு, தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே தனுசு ராசிக்காரர்களில் சில பேர் நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில், ஐயா எங்களுக்கு குலதெய்வம் எதுன்னு தெரியல, நாங்கள் எப்படி வந்து குலதெய்வத்தை வழிபடுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு பேர் இதே கேள்விகளை கேட்டிருந்தீங்க வாட்ஸ்அப்பில். நான் பார்த்தேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ஐயா குலதெய்வம் எதுன்னு தெரியாத நபர்கள் நீங்கள் பாருங்கள், ஒரு குலதெய்வத்திற்குன்னே ஒரு சொம்பு இருக்கும். நீங்கள் கடைகளில், பாத்திர கடைகளில் கேட்டிங்கன்னா சொல்லுவோம், கொடுப்பாங்க. அந்த குலதெய்வ சொம்பை வாங்கி அதுக்கு கீழே சின்னதாக ஒரு மரப்பலகை மாதிரி பூஜை அறையில் வச்சு, அந்த மரப்பலகை மீது இந்த குலதெய்வ சொம்பை வச்சு அதில் சுத்தமான தண்ணீர் ஊற்றி அதில் வாசனை மலர்கள் போட்டு அந்த குலதெய்வ சொம்பை நீங்கள் உங்கள் குலதெய்வமாக பாவித்து வழிபட ஆரம்பித்தால் வீட்டில், அதாவது நீங்கள் எந்த உங்களுக்கு உண்மையான குலதெய்வம் எதுவோ அந்த தெய்வத்திற்கு அந்த வழிபாடுகள் போய் சேரும். வீட்டில் குலதெய்வத்தின் அருள் அற்புதமான மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இனிதே நல்ல காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். மனதில் தெளிவு பிறக்கும். இனி தொட்டவையாவும் நல்லபடியாக அமையும். ஆகவே இப்போ நம்ம சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை உங்களுடைய ஆண்டாக அமைத்துக்கொள்ள அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இறைவனுடைய அருளாலும் பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதியாலும் இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.